என்ன எழுத்து? என்னது? அது என்ன எழுத்து? என்னது? அடுத்தது போடு. அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? அடுத்தது கலை, நீ போ. துர்கா போ. அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? Very good. அடுத்தது அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? நீங்க சொல்லுங்கம்மா, அது என்ன எழுத்து? என்ன எழுத்து? போடுறா. அது என்ன எழுத்து? என்ன எழுத்து? சவுண்டே வரல. அது என்ன எழுத்து? அடுத்தது போடு. அடுத்தாள், அடுத்தாள் வாமா, போடுமா. நீ போடு கௌசல்யா. புடிப்பா நல்லா. போடுமா கௌசல்யா, வேகமாக போடு. இந்த அக்காட்ட கொடு, இந்த அக்காட்ட கொடு. நீ போய் போடு அது வரையும். அடுத்தது அவ போடுவா.